வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ள முப்பதனாயிரம் பேர் ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. புலம்பெயர் ஈழத்தமிழர்களுக்கு அனுரவின் அவசர அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை. ஜெர்மனி குடியுரிமை திட்டம் குறித்து வெளியான அதிரடி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். வடக்கிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் மீள நாட்டிற்கு வர வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு நேற்றைய தினம் வருகை தந்த ஜனாதிபதி சங்கிலியன் பூங்காவில் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கில் இருந்த பலர் புலம்பெயர் நாடுகளுக்கு சென்றுள்ளார்கள். அவர்கள் மீள நாட்டிற்கு வர வேண்டும். எமது நாட்டினை கட்டியெழுப்ப தாங்கள் முதலீடுகளை நாட்டில் மேற்கொள்ள வேண்டும். கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறந்து நாட்டை கட்டியெழுப்ப நாட்டிற்கு வருகை தர வேண்டும் என அழைப்பு விடுக்கிறோம். இந்த நாட்டில் கடந்த காலங்களில் பணம் உள்ளவர்களுக்கு ஒரு சட்டம், இல்லாதவர்களுக்கு ஒரு சட்டம் என சட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதில் பாகுபாடு இருந்தது. இனி அவ்வாறு இருக்காது. அனைவருக்கும் சட்டம் பொதுவானதாக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பாக நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்ட நூறிற்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அரசு அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டதாக அரச அச்சகமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் இருபதாம் தேதிக்கு முன்னதாக தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பதினேழு மில்லியன் வாக்காளர்களுக்கும் அறுபத்தி நாலு லட்சம் வீடுகளுக்கும் விநியோகிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. சுமார் எழுபத்தி ஓராயிரம் வேட்பாளர்கள் போட்டியிடும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெற உள்ளது. இலங்கையின் அரசு சேவையில் புதிதாக முப்பதனாயிரம் பேரை இணைத்துக் கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மன்னாரில் இடம்பெற்றுள்ள மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐந்து முதல் ஆறு வருடங்களுக்கு பின்னர் தற்போது முப்பதனாயிரம் பேரை அரசு சேவையில் சேர்க்க உள்ளோம். இதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு பின்னால் செல்ல வேண்டிய அவசியமில்லை. பத்திரிகைகளில் விளம்பரப்படுத்துவோம். விண்ணப்பங்களை அனுப்புங்கள். அதன்படி பரீட்சைக்கு தோற்றி அதிக மதிப்பெண் பெறுபவர்களுக்கு நாங்கள் தொழிலை வழங்குவோம். விசேடமாக அரசு சேவையில் தமிழ் பேசுபவர்களின் பற்றாக்குறை உள்ளது.
காவல் நிலையங்களில் இந்த பிரச்சினை காணப்படுகிறது. எனவே இரண்டாயிரம் புதிய காவல்துறையினர் பணியமர்த்தப்படுவார்கள். தமிழ் தெரிந்த உங்கள் பிள்ளைகளை காவல்துறை பணியில் இணைய செய்யுங்கள். ஒரு மரியாதைக்குரிய வேலையாகும். நம் நாட்டில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் வேலை. மேலும் வசதிகள் வழங்கப்பட உள்ளன. தமிழ் பேச தெரிந்தவர்கள் அரச பணியில் சேர வேண்டும். ஒன்றாக இந்த நாட்டை கட்டி எழுப்புவோம். எங்களுடைய நாட்டின் சட்டம் அனைவருக்கும் சமமானது என்பதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஜெர்மனியின் புதிய அரசாங்கம் மூன்றாண்டு குடியுரிமை திட்டத்தை ரத்து செய்ய அறிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி ஜெர்மனியின் புதிய கூட்டணி அரசு நன்கு ஒருங்கிணைந்த புலம்பெயர்ந்தோருக்கான மூன்று ஆண்டு விரைவான குடியுரிமை திட்டத்தை ரத்து செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூனில் அறிமுகமான இந்த திட்டம் ஜெர்மனியில் மூன்று ஆண்டுகள் வசித்த சீவன் நிலை ஜெர்மன் மொழித்திறன் மற்றும் சமூக ஒத்துழைப்பு, தன்னார்வ பணிகள், வேலை அல்லது கல்வி சாதனைகள் காட்டும் புலம்பெயர்ந்த மக்களுக்கு குடியுரிமை அளிக்க அனுமதித்தது. இது புலம்பெயர்ந்தோர் சமூகங்களில் மகிழ்ச்சியுடன் வரவேற்கப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இந்த திட்டம் கிறிஸ்தவ ஜனநாயக ஒன்றியம் மற்றும் கிறிஸ்தவ சமூக ஒன்றியம் ஆகிய கட்சிகளால் டர்போ குடியுரிமை என விமர்சிக்கப்பட்டது. இந்த நிலையில் மூன்று வருடங்கள் என்பது குடியுரிமைக்கு போதுமான காலமல்ல என்றும் முழுமையான ஒருங்கிணைப்பு சந்தேகத்துக்குரியதாகும் என்றும் புதிய கூட்டணியின் கீழ் இந்த மூன்றாண்டு வழிமுறை நிறுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு கடந்த ஆண்டு கொண்டு வந்த பிற சீர்திருத்தங்கள் தொடரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி we one நிலை மொழித்திறனுடன் தொடர்ந்து ஐந்து வருடங்கள் வசித்த புலம்பெயர்ந்தோர் குடியுரிமைக்கு தகுதியானவர்களாக இருப்பார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது முன்பு இருந்த எட்டு ஆண்டு தேவையை விட சிறந்த முன்னேற்றமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.